Hello students, welcome to part time class. Today நம்ம பார்க்க போகிறது காவல்காரர் லெசனோடைய புக் பேக் answers எல்லாமே பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம், அந்த பாட்டு எல்லாமே வந்து பார்த்துருந்தோம். இப்போ பாருங்கள், புக் பேக் answers பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா? பெயர் இல்லாத இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். பெயர் இல்லாத, அப்போ பெயர் கூட்டல் இல்லாத, அப்போ ஆன்சர் ஆ. வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் கேட்குறாங்க, எதுக்கு? மேலே. மேலேயோட எதிர்ச்சொல் என்னது? கீழே. மேலே கீழே. ஆன்சர் ஆ. அசைய கூட்டல் இல்லை இத் இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அசைய கூட்டல் இல்லை, அசையவில்லை. ஆன்சர் இ. நித்தம் இச்சொல்லுக்குரிய பொருள் டேஷ். நித்தம், அப்ப ஆன்சர் நாளும். ஆன்சர் ஆ. நெக்ஸ்ட் பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க. தோட்டத்தின் நடுவே ரா காவல்காரர் எப்படி நின்றிருந்தார்? இந்த நாலு கொஸ்டினுக்குமே ஆன்சர் என்ன பண்ணியிருக்கேன் நான் இங்க எழுதி உங்களுக்கு சொல்ல போறேன், கவனமா பார்த்துக்கோங்க. தோட்டத்தின் நடுவே காவல்காரர் எப்படி நின்றிருந்தார்? தோட்டத்தின் நடுவே காவல்காரர் ராஜா போல் நின்றிருந்தார். இப்பாடலில் வரும் காவல்காரர் எவ்வாறு காவல் காத்தார்? இரவு பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் காவல் காத்தார் காவல்காரர். பொம்மைக்கு காகம் என்னென்ன கொடுத்தது? கருப்பு கோட்டு, வெள்ளை சட்டை, சரிகை வேட்டி. காகம் கொடுத்த ஆடைகளை காவல்காரர் ஏன் அணியவில்லை? காவல்காரர் உயிரற்ற பொருள் என்பதால் காகம் கொடுத்த ஆடைகளை காவல்காரர் அணியவில்லை. பாருங்க, இந்த ஃபோரோட ஆன்சர்ஸும் நான் கொடுத்துறாச்சு. இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் பேஜ்ல பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எழுதுக. இங்க சட்டை சரிகை கொடுத்துட்டாங்க. ரிமைனிங் எல்லாமே போ நான் உங்களுக்கு சொல்றேன். சட்டை சரிகை, காவல் காலை, காக்கை காவல், வைக்கோல் வைத்திருக்கும். பாருங்க, எல்லாமே அது ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாமே சேமா வந்திருக்கு. இங்க வைன் மாத்திக்கோங்க, நான் தப்பா எழுதிட்டேன். நெக்ஸ்ட் அந்த பாட்டை பத்தி எழுத போறோம். விடுபட்ட சொற்களை நிரப்பி பாடலை தொடர்ந்து பாடுவோமா? பாருங்க, இப்போ இங்க பார்க்க போறோம் அதோட ஆன்சர். எங்கள் ஊர் திருவிழா மகிழ்ச்சி தரும் பெருவிழா, கண்ணை கவரும் கண்ணாடி, காற்றில் பறக்கும் காற்றாடி. ஆன்சர் பாருங்க, கடை தெருக்கள் முழுவதும் களை கட்டும் திருவிழா, வந்து பார்த்து மகிழுங்கள், முந்தி வாங்கி செல்லுங்கள். நெக்ஸ்ட், நேற்று பார்த்துருந்தோம் இல்லையா? இந்த உரை பகுதிகள் பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. நேற்றே ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஆன்சர் தெரியாதவங்க கரெக்டாக இதை பார்த்து எழுதிக்கோங்க. வாழையின் எந்தெந்த பகுதிகள் உணவாக பயன்படுகின்றன? ஆன்சர் பூ, காய், கனி, தண்டு. வாழை நார் எதற்கு பயன்படுகின்றது? வாழை நார் பூக்களை தொடுக்க பயன்படுகின்றது. வாழையின் வகைகளுள் இரண்டினை எழுதுக. செவ்வாழை, பூவன் வாழை, மலை வாழை. வாழை இலை, இது வந்து பிரித்தெழுதுக. வாழை கூட்டல் இலை. பல வகை, எதிர்ச்சொல் சில வகை. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் லெசனை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் யூனிட்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்? செகண்ட் யானையும், அதை பாருங்க, யானையும் பானையும் லெசனோட question answer and lesson next வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.